Hi and hello players, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு அக்கௌண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு கலெக்ஷன் வச்சு டூ மேக்ஸ் ஐடி தான் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எடுத்தோன்னா ப்ரொஃபைல் ஆரம்பிக்கணும். ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செவன்ட்டி நைன் ஆல்மோஸ்ட் எயிட்டி ஆக போகுது. Six years old I D. Max பார்த்தீங்கன்னா வந்துட்டு பி ஃபார்ட்டி, அப்புறம் எம் டென் வந்துட்டு நியர் மேக்ஸில் இருக்குது. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஐடி எந்த எந்த எலைட் பாஸ்லேருந்து இருக்குன்னா வந்துட்டு டுவெல்த் எலைட் பாஸ்லேருந்து அப்படியே இருக்குது. அது இல்லாமல் டுவெல்த் எலைட் பாஸ் ஆரம்பிச்சார், டுவெல்த்லேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. போட்டு எலைட் பாஸ் போட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ரிமோட் இருக்குது, அப்புறம் ஒயிட் கொண்டா இருக்குது, அப்புறம் ப்ளூ பன்னி இருக்குது, நம்ம பன்னி எம்பி ஃபார்ட்டி இருக்குது, எம் டென் இருக்குது. அதுக்கு மேலே இருக்க கலெக்ஷன் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வந்துட்டு வெப்பன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஃப்ரீயாக கொடுத்த incubator M four one six இருக்குது, அப்புறம் இந்த எஃப்எஃப்சி ஃபோர் ஒன் சிக்ஸ் இருக்குது, இன்குபேட்டர் ஏகே இருக்குது, அது இல்லாமல் டிராகன் ஏகே இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஈவோ ஏகே இருக்குது. ஸ்காருக்கு வந்துட்டு இன்குபேட்டர் பவர் இல்லாத ஸ்கார் தான், பட் இருந்தாலும் அது இல்லாமல் வந்துட்டு பிச் ஸ்கார் இருக்குது. க்ரோஸாக்கு வந்துட்டு ஓல்டு க்ரோஸா இருக்குது. ஃபேமஸ்க்கு வந்துட்டு இப்போ கேமோட ஃபேமஸ் இருக்குது. எக்ஸமேட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ இருக்குது. ஏ நைன்டி ஃபோருக்கு வந்துட்டு இந்த ஒரு ரோஸ் டபுள் டேமேஜ் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு தீம் ஸ்கின் இருக்குது. அப்புறம் பிளாஸ்மா பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அது ஒரு சிங்கிள் டேமேஜ் இருக்குது. பேராஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் ஆஃப் ஸ்கின் வச்சிருக்காரு. கிங்ஃபிஷர் ஜி த்ரீ சிக்ஸ் நார்மலாக எல்லா அக்கௌண்ட்ல இருக்க மாதிரி தான் இருக்குது. எம் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. எஸ்கேஎஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ரேட் ஆஃப் ஃபயர், எஸ்விடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. பேக்கருக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு ஸ்கின் எல்லாம், பட் இருந்தாலும் உட்பேக்கர் ஸ்கின் எல்லாம் நல்லா ஓபியாக தான் அடிக்கும். ஏசிஐடி பார்த்தீங்கன்னாலும் டீசெண்டான ஸ்கின்னாக தான் இருக்குது. எம் டூ ஃபோர் நைன் பார்த்தீங்கன்னா தான் சிங்கிள் ரேட் ஆஃப் இருக்குது. எம் சிக்ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதுக்கு ஒரு டபுள் ரேட் ஆஃப் இருக்குது. கார்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, பட் யூஸ் பண்ணாலும் ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஸ்கின் இல்லை. எஸ்எம்ஜி பார்த்தீங்கன்னா யூஎம்பிக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இஓ யூஎம்பி இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஆர்ட் ஆஃப் ஆர் இருக்குது. அது இல்லாமல் ரேம்பேஜ் இருக்குது. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பன்னி எம்பி ஃபைவ் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு விஎஸ்எஸ் பார்த்தீங்கன்னா double rate double damage skin இருக்குது. எம்பி ஃபைவ் பா எம்பி ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு Winterland M P forty, sorry guys வந்துட்டு Bunny M P forty, Cobra Max இருக்குது, லைட்னிங் இருக்குது. அப்போ அது இல்லாமல் எல்லாத்துக்கும் சில பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கன் பிடிக்கும். அதில் வந்துட்டு இப்படி மெக்கானிக்கல் பிடிச்சிங்க இருக்காங்க, அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மெக்கானிக்கல் ஸ்கின் இருக்குது. பி நைன்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மணிகேஸ் பி நைன்ட்டி இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு டபுள் டேமேஜ் பி நைன்ட்டி இருக்குது. தாம்சன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ இருக்குது. சி சாரி கைஸ், ஈவோங்கிற இன்குபேட்டர் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு எப்படி சொல்றது, இது ஒரு ஈவெண்ட்ல தான் கொடுத்தாங்க இந்த ஒரு தாம்சன் இருக்குது. அதுக்கப்புறம் வெக்டாருக்கு வந்து நார்மல் ஸ்கின் தான் இருக்குது. மேக்டானுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்தது இருக்குது. பைசனுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்ததா இருக்குது. ஷார்ட்கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்குபேட்டர் க்ரீன் எம்டன் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஸ்கார்பியன் எம்டன் இருக்குது. அப்புறம் வந்துட்டு எம்டன் நியர் மேக்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு எலக்ட்ரிக் இது ஒரு இந்த ஒரு எம்டன் இருக்குது. டபுள் பேரல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு விண்டர்லேண்ட் இருக்குது. அப்புறம் ஈவோ இருக்குது. மேகு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃப்ரீ ஸ்கின் தான் வச்சிருக்காரு. சார் பஸ்டர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு டபுள் ரேஞ்ச் ஸ்கின் வச்சிருக்காரு. ட்ரோகன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு single rate of double accuracy skin வச்சிருக்காரு. எம் ஃபைவ் நைன்ட்டி கூட ஒரு டீசெண்டாக ஒரு ஸ்கின் ஏதோ தீம் ஸ்கின் மாதிரி எடுத்து வச்சிருக்காரு. ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்குபேட்டர் ஏடபிள்யூஎம் இருக்கு. அது இல்லாமல் கார்னேட்டுக்கு அப்படியே ஷோ பண்ணுறேன், ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துக்குங்க.
பிஸ்டலில் சொல்லிக்கிற அளவுக்கு எல்லாமே தீம் ஸ்கின் தான். மீலி பார்த்தீங்கன்னா அந்த சொல்லிக்கிறதுக்குள்ள நார்மல் அக்கௌண்ட்டில் இருக்கிறதா இருக்குது. ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபிஸ்ட் இருக்குது, ஃபயர் ஃபிஸ்ட் இருக்குது, அப்புறம் இந்த கோப்ரா ஃபிஸ்ட் இருக்குது. கிரெனேடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி செவன் கிரெனேட் இருக்குது. வால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு வால்ஸ் இருக்குது. அதில் வந்துட்டு இந்த F F F F W world cup வா வால் இருக்குது. அந் அதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஒரு எம் செவன்டி நைனுக்கு வந்துட்டு இந்த ஒரு டபுள் ரேஞ்ச் ஸ்கின் இருக்குது. கேலரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுதான். வந்துட்டு நம்ம வந்துட்டு ட்ரெஸ் கலெக்ஷன் பார்ப்போம். ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு five hundred and thirty plus wallet இருக்குது. அதில் ஃபுல் பண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்குது. வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரெஸ் பார்த்தோன்னா ப்ளூ பன்னி இருக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த ஒரு எல் பாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது செஃப் எலைட் பாஸ் இருக்குது. அப்புறம் பன்னி பன்னி இன்குபேட்டர் இருக்குது. அது இல்லாமல் டுவெல்த் எலைட் பாஸ், அப்புறம் இது ஒரு எலைட் பாஸ், அப்புறம் வந்துட்டு ஒயிட் கொண்டை, அப்புறம் டெவில் ஹண்டர் பண்டில், அந்த ஃபாக்ஸ் எலைட் பாஸு, அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்த ஒரு டீமன் டாப்பு, அது இல்லாமல் வந்துட்டு பிளாக் ஷேடு, அப்புறம் இது மாதிரி வார்லூப் பண்டலு, இவர் வந்துட்டு நம்ம டபிள்யூஎல் ஜாக்கி பண்டலு, அப்புறம் இந்த ஒரு ஃபாரஸ்ட் டாப்பு, அப்புறம் இந்த ஒரு சில்வர் சாமுராய் ஸ்ட்ரீட் தக்கு, அப்புறம் பழைய எலைட் பாஸ் சி பழைய ரேங்க் டிஷர்ட், அது இல்லாமல் இந்த ரெண்டு ஓல்டு டிஷர்ட் இருக்குது. அதோட ஜாக்கெட் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, அது இல்லாமல் கோப்ரா பண்டில் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு நருட்டோ பண்டில், அப்படியே ஒவ்வொரு பண்டிலாக ஷோ பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் கைஸ். ஆனால் இந்த ஐடியில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, கலெக்ஷனுக்கு வந்துட்டு ஒரு எப்படி ஓல்டு கலெக்ஷன் சொல்கிறதுக்கு வந்துட்டு நிறைய பண்டில் தான். இந்த ஒரு பண்டில் நல்ல ஓல்டு கலெக்ஷன், இது ஓல்டு கலெக்ஷன் தான். சொல் ஓல்டு கலெக்ஷன் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறையா பழைய டிஷர்ட்ஸ், ஃப்ரீ டிஷர்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காரு. எமோட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோப்ரா மேக்ஸ் எமோட் இருக்குது, ரோஸ் எமோட் இருக்குது, அப்புறம் இந்த ஒரு எமோட் இருக்குது, அப்புறம் எல்லாம் கிண்டல் பண்ணுறதுக்குன்னு ஒரு எமோட் வச்சிருக்காரு. அப்புறம் இந்த ரெண்டு எலைப்பாஸ் எமோட் இருக்குது, குரூப் டான்ஸ் ரெண்டு குரூப் டான்ஸ் வச்சிருக்காரு. அதுக்கு மேலே வந்துட்டு நார்மல் தான். ஒரு டோட்டலாக ஒரு எயிட்டி ப்ளஸ் எமோட்ஸ் வச்சிருக்காரு. ரெண்டு என்ட்ரி அனிமேஷன், ஒரு ரெண்டு என்ட்ரி அனிமேஷன் வச்சிருக்காரு. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஹார்ஸில் வருது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோப்ரா அனிமேஷன். இந்த ஐடி வந்துட்டு நம்மள்ட்ட வந்துட்டு இஎம்ஐல அவைலபிளாக இருக்குது. இஎம்ஐ டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வந்துட்டு இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிட்டு, என்னால் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்க முடியாது, அதனால் இன்ஸ்டா ஐசல் அஃபிஷியல்னு இன்ஸ் போட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வரும். அதில் ஃபாலோ பண்ணிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அட்மினை கான்டாக்ட் பண்ணால் இதோட இஎம்ஐ டீ டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே சொல்லுவாங்க. பாய் கைஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து சந்திப்போம். அதெல்லாம் போயிட்டு வரேன். டாட்டா.